Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான kothu Chappathi. நீங்கள் kothu purotta சாப்பிட்ருப்பீங்க, kothu Chappathi சாப்பிட்ருப்பீங்களா? இதோ உங்களுக்காக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நான் கம்மியாகவே சேர்த்து செய்கிறேன். இந்த நேரத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரும்போது நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தில் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த பெரிய வெங்காயத்தை கூட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் செஞ்சாலும் நல்ல டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறத்து பொன்னிறம் வரணுன்ட்டு கிடையாது, கொஞ்சமாக கண்ணாடி பதத்துக்கு வ வந்தாலே போதும் நம்மளுக்கு. அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு மிளகாவை ரெண்டாக கீறி எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஓரளவுக்கு இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமாட்டு நான் வெட்டி வச்சுருந்த ரெண்டு தக்காளியை வந்து கு இந்த மாதிரி வெட்டி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறமாட்டு கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமாட்டு நம்ம கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தூக்கலாக போடணும் வேணும்னா கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால லைட்டாக சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வத்தல் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா இதாயிட்டு இந்த நேரத்தில் வந்து அந்த கிரேவியெல்லாம் கொஞ்சமாக தள்ளி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ முட்டையை வந்து உடச்சி ஊற்றிடலாம். உங்களுக்கு வந்து முட்டை வந்து முட்டையோட டேஸ்ட்டு பிடிக்கும்னா இன்னும் கூட ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு முட்டை இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் மூணு நாலு அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முட்டை மட்டும் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூட ஏன்னா நம்மளுக்கு வந்து முட்டை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அவிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த முட்டை கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து முட்டை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அந்த தக்காளி தொக்கு அந்த தக்காளி எல்லாம் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது கூட கொஞ்சம் பட்டர் போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இந்த நேரத்தில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறமாட்டு இந்த மாதிரி நான் வந்து சப்பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள். இல்லைன்னா ரோல் பண்ணிவிட்டு ஒரு சிசரை வச்சு கட் பண்ணுங்கள். நம்மளுக்கு இந்த மாதிரி சேஃபில் வரும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாலு பக்கமும் நல்லா போட்டு கலரிக்கோங்க. அப்போ தான் அந்த கீழே உள்ள மசாலா எல்லாமே மேலே வந்து எல்லாத்துலேயுமே எல்லா சப்பாத்திலையும் ஈவனாக பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி பார்த்துக்கோ பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கும். இது வந்து காட்டச்சாட்டமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து காரம் தூக்கலாக போட்டால் இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வேணால் நெய் இல்லைன்னா பட்டர் அதெல்லாம் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் நீங்கள் இதில் வெஜ்ஜு கூட சேர்த்து செய்யலாம், இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.